இப்போ நான் road traffic rules traffic rules பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். You should follow the traffic rules always. Okay. First என்னென்னா, இப்போ ரோடு இப்படி ரோடு இப்படி இந்த இப்படி எதிர்த்தாப்புல ஒரு ரோடு போகுதுன்னா, ரோட்டுக்கு எந்த நீங்கள் நடந்து தான் போகிறீங்க, நடந்து போனாலும் சரி பைக்கில் போனாலும் சரி, எ எந்த பக்கம் நடக்கணும் சொல்லுங்கள் பார்ப்போம். யாருக்குன்னா தெரியுமா? உனக்கு நேராக ஒரு ரோடு இருக்குது. இப்படி நான் இப்போ நீ மேம் நிற்கிறேன்ல, இதுக்கு நேராக ஒரு ரோடு இருக்குது. ஆ சொல்லு.
பிளாட்ஃபார்ம்
பிளாட்ஃபார்ம் இருக்கும், ரைட்டு. எந்த பக்கம் இருக்கும், எந்த பக்கம் நடக்கணும்?
Zebra crossing.
நான் நடக்கிறது தான் சொல்கிறேன், அதான் நெக்ஸ்ட்டு போயிடுவேன் நான். என்னப்பா அதான் எந்த ஓரத்தில்? வெரி குட், ஓரத்தில் ரைட்டு. ரோடுக்கு நான் அதுக்கு போகவே இல்லை. சொல்லு.
Ma'am white போட்டிருப்பாங்க மேம், அதை தாண்டி போகணும்.
நான் கிராஸ் பண்ணுறது பற்றியே கேட்கல நான் இப்போ.
மேம், சைடுல பிளாக் கலர் இருக்கு மேம், அங்க மேம்.
அதான் இப்போ எந்த சைடு?
மேம், கிரீன் கலர் வந்துச்சுன்னா நான்
நோ கவனி, இப்படி உனக்கு எதிர்த்தாப்புல ரோடு போகுதுன்னா லெஃப்ட் சைடு, இடது பக்கம். உங்களுக்கு எதாவது left hand? Raise left hand, left hand, this only left hand. Vishnu, ah raise left hand. ஆ உனக்கு ஆப்போசிட்ல ஒரு ரோடு போகுதுன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு. இப்படி இப்படி இது இது ஒரு ரோடா, இந்த ஓரத்துலேயே நடக்கணும், இப்படி நடக்கணும், சரியா? இப்போ இந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம் இப்படி திரும்பிட்டேன், இந்த பக்கம் ரோடு போகுதுன்னா எந்த பக்கம் நடப்ப? லெஃப்ட் சைடு. எப்போ எந்த பக்கம் நடக்கணும்? எப்போ போனாலும் இப்போ இந்த பக்கம், புரியுதா? இப்போ இந்த பக்கம் ஒரு ரோடு போகுது, அப்போ என்ன செய்யணும்? லெஃப்ட் சைடு இப்படி போகணும், புரியுதா? எந்த ரோடுனாலும் சரி, நீ எந்த பக்கம் நடக்கணும்? லெஃப்ட் சைடு, இடது பக்கத்தில் தான் நடக்கணும். எந்த ரோடுனாலும் சரி, நடந்து போகும்போதும் சரி, பைக்கு போனாலும் சரி, எந்த பக்கம் தான் போகணும்? லெஃப்ட் சைடில் தான் போகணும், புரியுதா? நடந்து போகிறவங்க கட்டாயம் லெஃப்ட் சைடில் தான் நடந்து போகணும். சரி, இப்போ சொல்லு, ரோடை கிராஸ் பண்ணணும். ஜீப்ரா கிராசிங்னு இருக்கும். அப்போ என்னது ஜீப்ரா என்ன கலரில் இருக்கும்? Black and white. அதே மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்ல கோடு இருக்கும். அங்கே ரோட்டுக்கு நடுவில் ஜீப்ரா கிராசிங்னு கோடு இருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட்ல கோடு போட்டிருப்பாங்க. அதுக்கு நேராக நின்றுக்கணும். இப்போ கிராஸ் பண்ணணும் அப்படின்னா இப்படி இப்படி குறுக்க குறுக்க என்ன செஞ்சுருக்கோம்? ஜீப்ரா கிராசிங் போட்டிருக்கோம். அப்போ சிக்னலாக கரெக்டாக ஆன பிறகு அவங்களே சொல்லிடுவாங்க போங்கன்ட்டு. ஆனால் நம்ம கிராஸ் பண்ணும்போது எங்கே தான் நிற்கணும்? கட்டாயம் ஜீப்ரா கிராசிங் எங்கே இருக்கோ அங்கே தான் நிற்கணும். பெரிய பெரிய சிட்டிலலாம் இருக்கும், கிராமங்கள்ல அப்போல்லாம் இருக்காது, சரியா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஜீப்ரா கிராசிங்கில் தான் கிராஸ் பண்ணணும். அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் போட்டிருப்பாங்க லெஃப்ட் சைடில், அதில் தான் நம்ம நடக்கணும், சரியா? சரி, இப்போ நீ உங்கள் அப்பா கூட பைக்கில் போகிற, நீ வீட்டுக்கு இப்போ போய் சொன்னாலும் சொல்லிடணும்.
நீ ஃபாலோ பண்ணுறது இல்லாமல் கிளாஸில் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை என்ன செய்யணும்? உங்கள் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் கிட்ட சொல்லிடணும், பேரண்ட்ஸ் கிட்டையும் சொல்லணும். இதெல்லாம் காமனாக எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டியது. லெஃப்ட் சைடில் நடக்கணும் ரோட்டில். சொல்லுங்கள், which side you we should walk? Left side. In which place we should cross the road? Ah, in the zebra crossing. On the zebra crossing we should cross the road. Okay. Then வண்டியில் போகும்போதும் சரி, ரோட்டில் நடந்து போகும்போதும் சரி, can we talk, uh, can we use mobile? Shall we use mobile? No. Mobile என்ன பண்ணக்கூடாது? யூஸ் பண்ணக்கூடாது. சரியா? ஒரு சிலர் பார்த்துருப்ப நீ பைக்கில் போவாங்க, கவனிப்பா, பைக்கில் போகும்போது என்ன செய்வாங்க? இப்படியே காதை இப்படி வச்சுக்குவாங்க. இப்படி வச்சுக்கிட்டு ஆ சொல்லுடா, ஆ ஆமாண்டா ஆமாண்டா அப்படின்ட்டே போயிட்டு என்ன செய்வாங்க? போய் எங்கன்னா போய் இடிச்சிருவாங்க. சரியா? அதான் ரைட்டா? சப்போஸ் பைக்கில் போகும்போது கால் வருது, அப்போ என்ன செய்யணும்?
வண்டி நிறுத்திட்டு மேம், வண்டி நிறுத்திட்டு பேச.
என்ன செய்யணும்? ஆ சொல்லுப்பா, என்ன செய்யணும்ப்பா? ஆ வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டிடணும். அது எமர்ஜென்சி காலாக கூட இருக்கலாம், அதுக்காக அட்டன் பண்ணாமல் இருக்கக்கூடாது. திடீர்னு ஏதாவது ஒன்று அதிர்ச்சியான செய்தியோ நல்ல குட் நியூஸோ உடனே அட்டன் அட்டன் பண்ண வேண்டியதாகவோ இருக்கலாம். எனி இம்பார்ட்டன்ட் நியூஸ், ஓகே, அதனால் அட்டன் பண்ணாமல் இருக்க முடியாது. அதனால் என்ன செய்ய, உடனே வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு என்ன செய்யலாம்? மொபைலில் ஃபோன் பேசிட்டு என்ன தகவல் எல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்? திரும்பவும் பைக்கை எடுத்துக்கிட்டு போகலாம் இல்லையா? ஆக நம்ம ரோட்டில் நடந்து போகும்போதும் என்ன செய்யக்கூடாது? பேசிக்கிட்டே நடக்கக்கூடாது. பக்கத்துலையும் பேசிக்கிட்டே நடக்கக்கூடாது. உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தோள் மேலே தோள் போட்டு க தோள் மேலே கையை போட்டு நீ பாருங்க, ஆ ஆமாம் ஆ ஆ ஆ எங்கள் மேம் இப்படி சொன்னாங்க, ஆ என் ஃப்ரெண்டு இப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லி நீ பாரு ஹாயாக பேசிட்டே நடப்ப. பக்கத்தில் என்ன போகும்? பைக்கு வரும், பஸ்ஸு வரும், எல்லாம் வரும் இல்லையா? அதனால் ரோட்டில் போகும்போது என்ன செய்யக்கூடாது? மற்றவங்க உன் ஃப்ரெண்டு தோளில் கையை போடுறதோ கை போட்டு நடக்கிறதோ எப்பயுமே சரி, அது கெட்ட பழக்கம். ஃப்ரெண்டு தோளில் கை போட்டு நடக்கிறது என்னது? கெட்ட பழக்கம். அந்த மாதிரி நடக்கக்கூடாது. எப்பயும் போல நீ பாட்டு நீ தனியாக நடந்து போ, சரியா? அது ஒன்று. ஃபோன் பேசவும் கூடாது. நடந்து போகும்போதும் ரோட்டில் நடந்து போகும்போது என்ன செய்யக்கூடாது? ஃபோனில் பேசவே கூடாது, மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, சரியா? அதே மாதிரி கார் டிரைவிங்கில் கார் ஓட்டும் போது, பஸ்ஸு ஓட்டும் போது, லாரி ஓட்டும் போது, எந்த வெஹிக்கிள் ஓட்டும் போது என்ன செய்யக்கூடாது? மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இன்னொன்று இருக்குது, நீங்களும் தெரிஞ்சுக்கணும் கட்டாயம். நீங்கள் சின்ன பிள்ளைங்க இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. வண்டி ஓட்டும் போது பைக்குனாலும் சரி, சைக்கிள்னாலும் சரி, எந்த ஒரு பெரிய வெஹிக்கிள்னாலும் சரி, ஓட்டும் போது டிரைவிங்கில் இருக்கும்போது ட்ரிங்க்ஸ் அடிக்கலாமா?
ட்ரிங்க்ஸ் தெரியும்ல உங்களுக்கு? நீ தெரிஞ்சுக்கணும், அதனால தான் உனக்கு சொல்கிறது. நீ போய் உங்கள் பேரண்ட்ஸில் சொல்லலாம்ல, அதுக்காக தான். சரியா? ஆ அதனால் ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடாது, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு வண்டி ஓட்டக்கூடாது. அதையும் நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஏ கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் போயிட்டு வருவாங்க. அதெல்லாம் தப்பு, முக்கியமானது. அப்போ என்ன இப்போ என்னெல்லாம் சொன்னேன் மேம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ நடந்து போகும்போதும் ஃபோனில் பேசக்கூடாது. ஆ லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் என்ன செய்யணும், எல்லாரும் நடக்கணும். ஜீப்ரா கிராசிங்கில் தான் நின்று கிராஸ் பண்ணணும். ஆ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு டிரைவ் பண்ணக்கூடாது. ஆ ஃப்ரெண்டு மே தோள் மேலே கையை போட்டுக்கிட்டே கிண்டலும் கேலியுமா பேசிக்கிட்டே என்ன செய்யக்கூடாது, ரோட்டில் நடந்து போகக்கூடாது. சரியா? அதே மாதிரி நீங்கள் ப உங்கள் அப்பா கிட்ட சொல்லி வைங்க, உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லி வைங்க. பின்னால் பெரிய வண்டி வருது, ஆரன் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா என்ன செய்யணும், நம்ம லைட்டாக வண்டியை ஸ்லோ பண்ணிக்கணும். பெரிய வண்டிக்கு தான் நம்ம என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். பின்னால் கார் வருது, லாரி வருது, பஸ்ஸு வருது அப்படின்னா என்ன செய்யணும், நம்ம லைட்டாக ஒதுக்கி கொடுக்கணும், ரோடை ஒதுக்கி கொடுக்கணும். அவங்க தான் முதல்ல போகணும். நம்ம சின்ன வண்டியில் எப்பயுமே என்ன செய்யணும், கொஞ்சம் பின்னால் தான் போகணும். பெரிய வண்டிக்கு தான் முதல்ல வழி விட்டு கொடுக்கணும், பஸ்ஸு, லாரி, கார் இதுக்கெல்லாம். சரியா? அதே மாதிரி இன்னொன்று எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு முக்கியமான ஒரு வண்டி இருக்குது தெரியுமா? என்னது? Very good. என்னதுப்பா? சூப்பர், கை தட்டி எல்லாரும் கிஷோருக்கு. நல்லா யோசிக்கிறான், வெரி குட். ஆம்புலன்ஸ் வந்தால் கட்டாயம் நம்ம எல்லா வண்டியும் என்ன செஞ்சிடணும், ஓரம் ஒதுக்கிடணும். ஸ்பீடாக ஆம்புலன்ஸ் தான் முதல் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். சரியா? கார்னாலும் சரி, இந்த காரு, லாரி, பஸ்ஸு எல்லாருமே ஓரம் கட்டிடணும். எந்த வண்டியை தான் முதல்ல அனுப்பணும்? ஏன் அனுப்பணும் அப்படி? அதில் யார் இருக்கா? அதில் யார் இருக்கா? ஆ பேஷண்ட் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த கண்டிஷனில் இருக்காங்க நமக்கு தெரியாது. அதனால ஆம்புலன்ஸுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், வழி விட்டு கொடுக்கணும். அப்போ முதல்ல போய் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்து அவங்கள குணமாக்கிடுவாங்க. சரியா? எந்த கண்டிஷனில் இருக்காங்கன்னு தெரியாது நமக்கு. புரியுதா? These are traffic rules. We should follow these traffic rules always. புரியுதா? லெஃப்ட் சைடில் நட இன்னொரு தடவை நான் ஞாபகப்படுத்துகிறேன். லெஃப்ட் சைடில் நடக்கணும், ரோடுக்கு லெஃப்ட் சைடில் தான் நடக்கணும். ஃப்ரெண்டு மேலே ஃப்ரெண்டு ஷோல்டர் மேலாம் கை போட்டு ஜாலியாக பேசிக்கிட்டே நடந்து போகக்கூடாது. ஜீப்ரா கிராசிங்கில் தான் கிராஸ் பண்ணணும்.
பைக்கு, சின்ன சின்ன வண்டிகள்லாம் பெரிய வண்டிகளுக்கு என்ன செய்யணும்? வழி விட்டு கொடுக்கணும். டிரைவ் பண்ணும்போது என்ன செய்யக்கூடாது? ஃபோனில் பேசிட்டே டிரைவ் பண்ணக்கூடாது. அது பைக்காக இருந்தாலும் சரி, சைக்கிளாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய வாகனங்களாக இருந்தாலும் சரி, டிரைவ் பண்ணும்போது ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு டிரைவ் பண்ணக்கூடாது. சரியா? அப்புறம் ஆம்புலன்ஸுக்கு முதல்ல வழி விடணும், பெரிய வண்டிகளுக்கு வழி விடணும். அது இல்லாமல் முக்கியமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டுடணும். இன்னொன்று கரெக்டாக இன்னொன்று இன்னொன்று முக்கியமானது இருக்குது. ஃபயர் இன்ஜினுக்கும் வழி விட்டு கொடுக்கணும். இன்னொன்று முக்கியமானது, ஆ வேற இன்னொன்று என்னது? ஹெல்மெட் போடணும். எல்லாத்துக்கும் மேலே கிரீடம் வச்சாம நம்ம தலைக்கு என்ன வைக்கணும்? கிரீடத்தை த கிரீடத்தை தலைகளை வைப்பாங்களா? அது மாதிரி ஹெல்மெட் போட்டுதான் என்ன செய்யணும்? வண்டி ஓட்டணும். பைக்கா பைக்னா சரியா? அதே கார்னா என்ன செய்யணும்? காரில் ஓட்டும் போது ஒரு ரூல், வெரி குட், என்னதுப்பா? ஆ சீட் பெல்ட் போட்டுட்டு தான் கார் ஓட்டணும். புரியுதா? அதனால இந்த ரூல்ஸ்லாம் கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். இப்போ நீ என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டியோ அதெல்லாம் வீட்லேயும் போய் சொல்லுங்கள். ஓகேவா? Very good, clap.